ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். திருச்சுழி திருமேனிநாதர் சுவாமி திருக்கோவிலில் அம்மன் சகாயவல்லி சன்னிதானத்தில் கொலு, நவராத்திரி கொலு சிறப்பு நிகழ்ச்சி பாருங்கள். எவ்வளோ அழகாக கொலு பொம்மைகளை வச்சு எவ்வளோ அழகாக அலங்கரிச்சிருக்காங்கன்னு பாருங்கள். ஒன்பதாவது நாளான இன்னைக்கு பாருங்கள், விநாயகரை பாருங்கள் எவ்வளோ அழகாக அலங்கரிச்சிருக்காங்கன்னு. அவ்வளோ ஒரு அம்சமாக அழகாக எல்லாமே அலங்கரிச்சிருக்காங்க. சிவன் பாருங்கள், சிவனோட அலங்காரத்தை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். பார்த்து கொண்டே இருக்கலாம், அவ்வளோ அழகாக இருக்கும். அதை விட அம்மன் சகாயவல்லி பாருங்கள் எவ்வளோ அழகாக ரெட் கலரில் பட்டு உடுத்தி எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு பாருங்கள். இதெல்லாம் பார்க்க நம்ம கொடுத்து வச்சுருக்கணும். இன்றைக்கி ஈவினிங் வந்து சிறப்பு பூஜை, நவராத்திரி ஒன்பதாவது நாள்னால சிறப்பாக சாமி கும்பிடலாம். அனைவரும் திருமணிநாதர் சுவாமி கோயிலுக்கு போய் சகாயவல்லி அம்மனை சந்நிதியை.